ஒரு கடையில் மேலே ஏறுறேன், என் ஃப்ரெண்டும் நானும் ஏறுறோம். மேலே ஏறி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் என்னங்கிறாரு, உள்ளே போகிறேன், மார்க்கெட்டிங் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து பண்ணுறோம் சார், நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுமா அப்படின்னு கேட்டப்ப, தம்பி அதெல்லாம் வேணாப்பா வெளியில் போன்னு சொல்லிட்டாங்க. ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு 4 வருஷம் காலேஜ் படிச்சிருக்கிறோம், இவ்வளவு டீசெண்டாக வரோம், இவ்வளவு இதாக நம்ம வந்து எஃபோர்ட் போட்டு இதுக்குள்ளார நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கோம், அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணி தரலான்னு அவ்வளோ எஃபோர்ட்டோட போன எனக்கு அவங்க கொடுத்த ஏமாற்றம் மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தது. ஆண்டர்பிரினர்ஷிப் அப்படிங்கிறது நீங்கள் எத்தனை பேர்த்தோட வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறதான் ஆண்டர்பிரினர்ஷிப். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப நாளாக வந்து நான் business பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் கடைசி வரைக்கும் business ஆரம்பிச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஜீரோவில் ஆரம்பிச்சு இன்னைக்கு 80 lakh turn ஓவரோட ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூட்சமத்தை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோவோட எண்டில் எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிக்கலாங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நம்புறேன். This is Goutham Krishnamurthy from Erode. நான் வந்து நட்ஸ் டெக்னோவேஷன் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற நேமில் ஒரு IT company run பண்ணிட்டு வரேன். ஸோ இந்த கம்பெனியோடைய ஆரம்பத்துக்கு முன்னாடி இது வெறும் 6 வருஷ கம்பெனியோடைய ஹிஸ்ட்ரியாக இருக்காது. என்னோட ஜேர்னியானது இந்த கம்பெனி ஆரம்பித்த 6 வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கல. நான் வந்து 2வது படிக்கும் போதுலேருந்தே ஜேர்னி ஆரம்பிச்சிருச்சு. நான் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற ஐயம்புதூருங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து வசதி வாய்ப்பு இல்லாமல் தான் இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்லாம் கிடையாது எங்கள் ஊரில். அப்படிப்பட்ட ஊர்லேருந்து பிறந்து வந்த எனக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே எப்படி வந்து என் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சுங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி ஆகணும். நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் அம்மா வந்து என்னை தனியாக பஸ்ஸில் அனுப்புவாங்க. இன்றைக்கி வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் நான் பார்க்குறேன், அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்களை கொண்டு வந்து காலேஜில் விடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் என்னை ரெண்டாவதுலேருந்தே வந்து தனியாக வந்து பழக்குனது தான் வந்து இன்றைக்கி நான் வந்து எல்லாத்துக்கும் தனியாக பண்ணுறதுக்கு பழகிக்கிட்டதுக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் அம்மா வந்து என்கிட்ட வந்து எங்கள் தோட்டத்தில் விளைவிக்கிற காய்கறி எல்லாம் கொடுத்து என்னை கொண்டு போய் வீடு வீடாக விற்றுட்டு வர சொல்லுவாங்க. நானும் கொண்டு போய் விற்றுட்டு வருவேன். விற்றுட்டு வரும்போது அதில் வந்த காசு எடுத்து என்கிட்ட கொடுத்து, இந்தா இதை கொண்டு போய் நீ உன்னோட செலவுக்கு வச்சுக்கோன்னு சொன்னாங்க. நானும் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணேன்னா எனக்கு தேவையான சாக்லேட்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எனக்கு கிரிக்கெட் பால் வேணும்னு எங்கள் அம்மாட்ட போய் கேட்கும்போது எங்கள் அம்மா இருந்துட்டு, இந்த கிரிக்கெட் பாலுக்கு நான் காசு தர முடியாது, நான் கொடுத்த காசு என்ன பண்ண அப்படின்னு கேட்டாங்க. நான் இந்த மாதிரி சாக்லேட் வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணு, அடுத்த வாரம் மறுபடியும் இதே மாதிரி நான் தரேன், நீ போய் சம்பாரிச்சிட்டு வா, சம்பாரிச்சிட்டு வந்து அதை வச்சு நீ செலவு பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அன்னைக்கு வந்து நான் ரொம்ப அழுதேன், ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணினேன். நான் எவ்வளவோ கதறியும் கூட எங்கள் அம்மா வந்து எனக்கு அது காசே தரல. ஸோ அடுத்த வாரம் அதே மாதிரி எனக்கு வந்து காய்கறி எல்லாம் கொடுத்தாங்க, நானும் வித்துட்டு வந்தேன். அந்த காசை சேமிச்சு வச்சேன். அடுத்த நாள் காலையில கிரிக்கெட் விளையாண்டேன். ஸோ இதுலேருந்து நான் எடுத்துக்கிட்ட டேக்அவே என்னன்னா, எல்லா விஷயத்தையும் வீட்டில இருந்தே கேட்டு எல்லாமே கேட்டு வாங்கி அதுலேருந்தே பண்ணணுங்கிற எண்ணத்துல இருந்து நானா என்னால் எல்லா விஷயத்தையும் சம்பாரிச்சு நானே அதை பூர்த்தி பண்ணிக்க முடியுங்கிற நம்பிக்கையை கொடுத்தது அன்னைக்கு தான். ஸோ அதுக்காக நான் எங்கள் அம்மாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து நான் ஸ்கூல் லெவலில் இருந்து நான் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரைஸ் business பண்ணிட்டு இருந்தாங்க. ரைஸ் மில் வச்சுருந்தாங்க. அதுலேருந்து ஒரு மார்க்கெட்டுக்கு போய் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அரிசி மூட்டைகள்லாம் விற்பாங்க. அப்படி விற்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நானும் கூட போவேன். அப்படி கூட போகும்போது கஸ்டமர்ஸ் யாராவது மணி கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் வாங்கி நான் வந்து பைக்குள்ளே போட்டு வைப்பேன். அப்படி போடும்போது வந்து இந்த மாதிரி பணத்தோட ஒன்றி எப்படி வந்து அவங்க செலவு பண்ணுறாங்க, அதோட எப்படி வந்து அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் தான். அதுக்கப்புறம் வந்து அக்கௌண்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டையும் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10th standard அந்த மாதிரியெல்லாம் போகும்போது 11th படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலாக எனக்கு வந்து நான் புதுசாக ஏதாவது business பண்ணணும் அப்படின்னு எங்கள் அம்மாட்ட கேட்கும்போது நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டாங்க. அம்மா நான் கோழி வந்து வாங்கி வளர்த்தலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்டா கோழி வளர்த்தலான்னு இருக்கேன்? ஏன்னா கோழி இவ்வளோ ரேட்டாக இருக்குது, நம்ம போய் வாங்குறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது, நம்மளே வளர்த்திட்டா நம்மளுக்கு வந்து ரேட்டு குறையில்லை அப்படின்னு சொல்லி இருக்கிற செலவை குறைச்சிக்கிறதுக்காக ஒரு business பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு 5000 ரூபா ப்ராஃபிட்டோட முடித்தேன். அந்த 12th எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறப்ப நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து எழுதுறதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் ஸ்கூல்ல இருந்த எங்கள் ஸ்டாஃப் என்ன சொன்னாங்கன்னா, என் கூட இருக்கிற பசங்களெல்லாம் சொல்லுவாங்க, இவன் கூட ஏன்டா சுத்துறீங்க, இவன்லாம் வந்து பாஸ் ஆகிட்டு போயிடுவான் என்ட்ரன்ஸ்ல, நீங்கெல்லாம் கடைசியில வந்து பின்னாடி தான் இருக்க போறீங்க, அவன் மட்டும் வாழ்க்கையில முன்னேறிட்டு போயிடுவான், நீங்கெல்லாம் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்க போறீங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதுனாலயான்னு தெரியல, ஆனால் நான் என்ட்ரன்ஸ்ல பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் அதில் ப்ரிலிம்ஸ்ல பாஸ் பண்ணி மெயின்ஸுக்கு போகிறதுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 120 வந்து இன்ஜினியரிங்ல கட் ஆஃப் இருக்கணும். ஆனால் எனக்கு இருந்த கட் ஆஃப் வந்து 118.75, 1.25 கட் ஆஃப் இல்லாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் இதை மிஸ் பண்ணேன். அதில் நான் லேர்ன் பண்ணிக்கிட்டது என்னென்னா, அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸை வந்து குறைச்சிக்கணும், நம்ம நிறைய வந்து இன்னும் லேர்ன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காலேஜ் எதுவும் நான் சேர முடியல. அதனால கிடைச்ச காலேஜில் தான் நான் போய் சேர்ந்தேன். கிடைச்ச காலேஜில் சேர்ந்தது மட்டும் இல்லாமல் அந்த காலேஜில் இருந்த எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் பயன்படுத்தணும்னு நினச்சேன். நம்ம அங்கே தான் போக முடியல, இங்கே இருக்கிறதையாவது முழுசாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த காலேஜில் ஃபஸ்ட்டு இயரில் போய் ஜாயின் பண்ணும்போது இனாகரலில் ஒரு அட்ரஸ் கொடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது தெரியாமல் என்கிட்ட சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். நான் காலேஜில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு என்னென்னா, எனக்கு சிம்போசியம் போகிறதுக்கு ஒரு ஆன் டியூட்டி கொடுத்துருந்தாங்க. நான் கிடைச்ச அந்த ஃபர்ஸ்ட் இயரில் எல்லா ஆன் டியூட்டியும் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணப்போ எனக்கு வந்து நிறையா காம்படிஷன்ஸ் போனப்போ எனக்கு கிடைச்ச எக்ஸ்போஷரை வச்சு நம்ம காலேஜ்லேயும் இந்த மாதிரிலாம் நம்ம எக்ஸிபிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். வந்து பார்த்தா நம்ம காலேஜில் ஸ்போர்ட்ஸ் டே வந்து கான்ஃபரன்ஸ் ஹாலில் நடத்திட்டு இருந்தாங்க. சரி, அதை எப்படிடா வந்து நம்ம இதில் கிரவுண்டில் நடத்தலாம் அப்படின்னு போய் நான் செக்ரட்டரிட்ட பேசி இதை வந்து நான் கிரவுண்டுக்கு மாற்றினேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அந்த மாற்றினதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, எங்களுடைய பிடி ஸ்டாஃப் வந்து நீ வந்து ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரியாக வந்து அப்பாயின்ட் பண்ணுறோம், நீ எல்லாத்தையும் வந்து நீ கோஆர்டினேட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக என்னை அனுப்பும்போது எனக்கு வந்து அந்த பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று ஏற்பட்டுச்சு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அங்கே அந்த கிரவுண்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு நான் தான் போவேன், கடைசியாக நான் தான் வருவேன். அங்கே இருந்த கல்லெல்லாம் நான் தான் பொறுக்குவேன். அங்கே கடைசியாக வந்து எல்லாம் முடிச்சு எடுத்து வைக்கிற வரைக்கும் நான் அங்கே இருப்பேன். அந்த அளவுக்கு அது கூட இருந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தான் வந்து இன்னைக்கு வந்து நான் அதே பர்டிகுலர் தொழிலில் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கு.
அந்த பர்டிகுலர் ஸ்கூல் காலேஜ் லெவலை தாண்டினதுக்கப்புறம், அந்த காலேஜில் ஃபர்ஸ்ட் இயரை தாண்டினதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி, நான் ஒரு நியூஸை கேள்விப்படுறேன். இன்ஸ்டாகிராம் வந்து 13 பேர் கொண்ட குழுவோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பை பண்ணி அதை ஃபேஸ்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2012 வந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து எனக்கு தோணுனது என்ன அப்படின்னா, ஒரு உலகளாவிய ஒரு மாற்றத்தை வந்து ஒரு 13 பேர் கொண்ட ஒரு குழுனால உருவாக்க முடியுது அப்படின்னா நம்மளால அதை பண்ண முடியாது. ஸோ எத்தனை பேருங்கிறத முக்கியம் இல்லை, எவ்வளவு டேலண்டோட அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்போ எனக்கு தோணுனது என்னன்னா, சரி ஒரு IT company start பண்ணலாம். இப்போ நான் வந்து ஆக்சுவலி ஒரு சிவில் இன்ஜினியராக தான் படித்தேன். ஆனால் அதுலேருந்து ஏன் ஐடிக்கு மூவ் ஆனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடினால ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த உலகத்தில் உருவாக்க முடியும், அதையும் பாசிட்டிவாக உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் நான் கம்பெனி ஆரம்பித்தேன். நான் கம்பெனி ஆரம்பித்து ஒரு 3 இயர்ஸ் என்னோட காலேஜ் ஃபைனல் இயர் வரைக்கும் ரன் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் பக்கமாக எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க. ஆனால் அந்த கம்பெனியில் வந்த கடைசி வருஷ பிளேஸ்மெண்ட்ல எல்லாருமே வந்து பிளேஸ் ஆகிட்டாங்க. அவங்க பிளேஸ் ஆகி நான் வெளியில வந்த உடனே என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. என்கிட்ட இருந்த பார்ட்னர் முதல் கொண்டு எல்லாருமே கம்பெனியில் பிளேஸ் ஆகிட்டாங்க. கடைசியாக நான் தனியாக தான் நின்னேன். நான் தனியாக நின்னதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு வந்து போய் ஒரு வருஷத்துக்கு நான் எதுவுமே பண்ண முடியல. நான் நிறைய அமௌண்ட் வந்து வெளியிலேருந்தெல்லாம் கேதர் பண்ணேன், எங்கேயுமே எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 மாதம் ஒரு சென்டருக்கு வேலைக்கு போனேன். ஸோ அங்கே வேலை செஞ்சு அந்த சம்பளத்தை எடுத்து அந்த அமௌண்ட்டை தூக்கி கொண்டு போய் ஒரு சிஸ்டமில் போட்டு ஒரு சிஸ்டம் வாங்கினேன். அந்த சிஸ்டம் வாங்கி வீட்டில் வைக்கும்போது கஸ்டமர்லாம் வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தப்ப நான் அதுலேருந்து வெளியில வந்து எப்படியாவது ஒரு இதாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா மார்க்கெட்டிங் போனேன். எங்கள் ஊரில் ஈரோட்டில் மேட்டூர் ரோட்டில் ஒரு 100 கடை ஏறி இறங்கினேன். அந்த கடை ஏறி இறங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் மேலே ஏறுறேன், என் ஃப்ரெண்டும் நானும் ஏறுறோம். மேலே ஏறி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னங்கிறாரு, ஒரு கஸ்டமர் என்னங்கிறாரு, உள்ளே போகிறேன், மார்க்கெட்டிங் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து பண்ணுறோம் சார், நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுமா அப்படின்னு கேட்டப்ப, தம்பி அதெல்லாம் வேணாப்பா வெளியில் போன்னு சொல்லிட்டாங்க. ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு 4 வருஷம் காலேஜ் படிச்சிருக்கிறோம், இவ்வளவு டீசெண்டாக வரோம், இவ்வளவு இதாக நம்ம வந்து எஃபோர்ட் போட்டு இதுக்குள்ளார நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கோம், அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணி தரலான்னு அவ்வளோ எஃபோர்ட்டோட போன எனக்கு அவங்க கொடுத்த ஏமாற்றம் மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தது. நான் வெளியில வந்தோன்னே என் ஃப்ரெண்டுகிட்ட என்ன சொன்னேன்னா, கம்முன்னு business நிறுத்திடலாம்டா, கம்முன்னு எங்கேயாவது வேலைக்கு போயிடலாம்டான்னு சொன்னேன். அப்போ என் ஃப்ரெண்டு என்ன சொன்னார்னா, இன்னொரு 4 கடை பார்க்கலாம்டா, அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 4 கடை ட்ரை பண்ணோம். அதில் 4வது கடையில் என்ன பண்ணாங்கன்னா, என்னை உட்கார வச்சு மோர் கொடுத்து எனக்கு ஒரு ஆர்டரும் கொடுத்தாங்க. ஸோ அங்கே ஆரம்பிச்சது தான் இந்த ஜேர்னி, இந்த ஐடி கம்பெனியோட ஜேர்னி. இங்கே அவங்க கொடுத்த ஒரு இது என்னன்னா, ஒரு சின்ன ஆர்டர் தான், ஒரு மிஞ்சி போனால் ஒரு 500 ரூபாய்க்கான ஆர்டர். ஸோ அந்த ஆர்டரை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 பேர்த்தோட ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நான் உங்கள்ட்ட சொன்னேன் இல்லைங்களா, நான் ஸ்போர்ட்ஸில் வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நாங்கள் ஸ்போர்ட்ஸில் தான் ஒரு அப்ளிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு அப்ளிகேஷன் பண்ணுறது மூலியமா இந்த இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எவ்வளவு வந்து இதாகி போயிட்டு இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஒரு அப்ளிகேஷன் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த கம்பெனி ஆரம்பிச்சதுன்னே என்னுடைய ஸ்ட்ரகிள் எல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டால், கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோங்கிறது தான் முதல்ல பெரிய ஸ்ட்ரகிள். ஆனால் அதுக்கப்புறம் நடந்த ஸ்ட்ரகிள்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ரன் பண்ணணும்னா 5 வருஷம் ரன் பண்ணிப்பாரு, ஒரு கம்பெனியோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5வது வருஷத்துல மட்டும் ஒரு 50 தடவை கம்பெனி க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி கொரோனா டைம் வந்தது இல்லைங்களா, அந்த கொரோனா டைம்ல மட்டும் எக்கச்சக்கமான கம்பெனிஸ் காணாமல் போயிருச்சு. அதுல அது ஒரு மிகப்பெரிய சூறாவளின்னே சொல்லலாம். அந்த சூறாவளிக்குள்ள அதில் மாட்டாத கம்பெனியை நாங்கள் ஒன்றும் கிடையாது, நாங்களும் அந்த சூழ்நிலையில மாட்டினோம். எங்களோட எம்ப்ளாயிஸுக்கு எதுவுமே சேலரி கொடுக்க முடியல, எங்களால் எதுவுமே பண்ண முடியல. அந்த டைம்ல நாங்கள் என்ன பண்ணோம்னா டக்குன்னு வந்து கோர்சஸ் எடுத்தோம். எங்களுக்குன்னு ஸ்கில் இருக்கு, ஸோ இந்த ஸ்கில்லை வந்து நம்ம யாருக்காவது சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிற பேர்ல வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு எடுடெக் மாதிரியான ஒரு இதாக வந்து ஆரம்பித்தோம். நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃபாரின்ல இருக்கக்கூடிய மலேசியா, சிங்கப்பூர், கனடா அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி கிளாஸ் நடத்துகிறோம்னு போஸ்டர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணோம். ஸோ எங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸ்கில் இருந்ததுனால அதை கொண்டு போய் சேர்த்துனப்போ அதுலேருந்து வந்த இதை வச்சு நாங்கள் வந்து கிளாஸ் நடத்தி அதுலேருந்து தான் வந்து இந்த கம்பெனியை மறுபடியும் மீண்டெடுத்து இருந்தோம். ஆக்சுவலி ஒரு மாதத்துக்கு மினிமமாக வந்து 3 லட்சம் வரைக்கும் சம்பளம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அப்போவே இருந்தது. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஸ்ட்ரகிளை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணும்போது எங்களுக்கு வந்து அப்போதைக்கு இந்த கம்பெனி இழுத்து சாத்திட்டு போகலான்னு நான் நினச்சாலும் கூட என் கூட இருந்த அந்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து மறுபடியும் அதை மீண்டு கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிவோட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனியை நீங்கள் ரன் பண்ணி இந்த மாதிரியான என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் தான் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு 10க்கு 10 ரூம்ல இருந்து இன்னொரு பெரிய ரூமுக்கு ஷிஃப்ட் ஆக வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா பசங்கள்லாம் கீழே உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சரி அங்கே ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான அமௌண்ட்டை கூட ரெடி பண்ணுறதுக்கு நான் தயாராக இருந்தேன். ஆனால் அப்படி மாற்றும் போது என் கூட இருந்த பார்ட்னர் என்ன சொன்னார்னா, நீங்கள் ரொம்ப அகலக்கால் வைக்கிறீங்க, அதனால வந்து நான் இதுலேருந்து விளைவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு பார்ட்னரோட சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு கோஃபவுண்டருங்கிறவங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானவங்க. ஸோ அந்த கோஃபவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பெனியில் ஒரு லைஃப் பார்ட்னர் மாதிரியான ஒரு அமைப்பு தான் அந்த கோஃபவுண்டர். ஸோ அந்த கோஃபவுண்டர் உங்களுக்கு எவ்வளோ அழகாக அமையிறாங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரகிள் இருந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக விடப்பட்டேன், மறுபடியும் தனியாக தான் ஆரம்பித்தேன். மறுபடியும் அதே ஸ்பேஸில் இப்போ அந்த ஸ்பேஸ் பார்த்தாம இன்னொரு பெரிய ஸ்பேஸ் எடுத்து 1700 ஸ்கொயர் ஃபீட்டில் we have been running. So அந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸையும் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5வது வருஷத்துல சொன்னேன் இல்லைங்களா, 5வது வருஷத்துல நான் கற்றுக்கிட்ட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஸ்ட்ரகிள். அதுலேருந்து நாங்கள் எப்படி கற்றுக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ், உள்ளே இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ் எவ்வளோ வேலை செய்கிறாங்க, எவ்வளோ நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, எத்தனை ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறாங்கிற ஒரு கணக்கெடுப்பை வந்து உங்களால் எடுக்க முடியலன்னா நீங்கள் ஃபினான்ஸில் கண்டிப்பாக பெருசாக லாக் ஆயிருவீங்க. ஸோ நீங்கள் ஃபினான்ஸில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒரு எம்ப்ளாயி எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் எடுக்கும்போது 3 முக்கியமான விஷயங்களை பார்க்கணும். Attitude, skill, knowledge. So first அவங்களுக்கு ஆட்டிடியூட் இருக்கான்னு செக் பண்ணணும். அவங்க அப்படி இருந்தால் தான் எந்த ஸ்கில்லையும் கற்றுக்க முடியும். ஸோ அந்த ஸ்கில்லை கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களான்னு பாருங்க. சில பேர் வந்து ஆட்டிடியூடும் இருக்கும், ஸ்கில்லும் இருக்கும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் வந்து அதுலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி அதுலேருந்து ஒரு நாலேஜ் கிடைக்கும். அந்த நாலேஜ் கிடைச்சாதான் ஒரு ப்ராஜெக்டை ஒரு குறிப்பிட்ட டைம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட டைமில் அந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியும். இந்த மாதிரியானதை நான் ஈஸியாக கன்சல்டேஷனாக கொடுத்தாலும் கூட இது எல்லாத்தையும் ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணி நியர்லி ஒரு 11 லட்ச ரூபா லாஸில் போன கம்பெனி இது. அதை மறுபடியும் மீட்டி எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து என்னோட டீம் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் விடிய விடிய வேலை செஞ்சோம். ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க, இன்கேஸ் வந்து திங்கக்கிழமை உங்களுக்கு பிடிக்குமா இல்லை சனிக்கிழமை உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்பாங்க. திங்கக்கிழமை உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஒரு நல்ல business மேன். இதே நீங்கள் வந்து சனிக்கிழமை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல எம்ப்ளாயி. ஆனால் இதே இந்த கிழமை இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் இருந்ததுன்னா இதை தான் ஆண்டர்பனர்ஷிப்னு சொல்லுவாங்க. ஸோ ஆண்டர்பனர்ஷிப் அப்படிங்கிறது ஜஸ்ட் மேக்கிங் மணி கிடையாதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எத்தனை பேர்த்தோட வாழ்க்கையில் உங்களால் மாற்றத்தை ஏற்படுத்த முடிஞ்சதுங்கிறதான் ஆண்டர்பனர்ஷிப். ஸோ எல்லாரும் நினைக்கிறது என்ன அப்படின்னா வந்து ஆண்டர்பனர்ஷிப் அப்படிங்கிறது நிறைய மணியை வந்து சம்பாதிக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலி வந்து ஆண்டர்பனர்ஷிப் அப்படிங்கிறது நீங்கள் எத்தனை பேர்த்தோட வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறதான் ஆண்டர்பனர்ஷிப். ஸோ வெறும் ஆண்டர்பனர்ஷிப்புங்கிறது வந்து வெறும் பணத்துக்காக மட்டும் உள்ள வராதிங்க. தயவு செஞ்சு ஏதாவது சொசைட்டிக்குன்னு ஏதாவது பெருசாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வாங்க. இன்னைக்கு வாட்ஸ்அப்னு சொல்கிறோம், இன்னைக்கு நம்ம கூகுள்னு சொல்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து இன்னைக்கு வாழ்க்கை நடைமுறையில கூகுள் பண்ணு, வாட்ஸ்அப் பண்ணுன்னு சொல்ற அளவுக்கான மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸை உங்களோட வாழ்க்கையில உருவாக்கியிருக்கு. அதனால மட்டும்தான் இன்னைக்கு அவங்க எல்லாரும் ஆண்டர்பனரா வெளியில தெரியுறாங்க, ஸ்டார்ட் அப்னு வெளியில சொல்ல முடியுது. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ்ங்கிறது வந்து எவ்வளவு பெரிய பிஸ்னஸாக நீங்க கொண்டு போனாலும் அது வந்து இந்த சொசைட்டிக்கு பயன்படுற மாதிரியும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். மிகப்பெரிய ஒரு வாழ்க்கைக்கான மாற்றத்தை வந்து ஏற்படுத்துறதன் முனைவோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
இங்கிலீஷ் இந்த வார்த்தையை கேட்டோன்னே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் வருங்க. வெறும் ஒரு மொழியா இருந்தாலும் இன்னைக்கு பல பேர் வாழ்க்கைக்கும் பல துறையில சாதிக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஒரு அத்தியாவசியமா இருக்கு. அப்படிப்பட்ட ஆங்கிலத்தையும் பேச்சு திறமையும் நம்ம கத்துக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுவோம்? நான் யார்கிட்டவா பேசி பழகுவேன், எங்க போய் கத்துப்பேன், அப்புறம் பேச்சு துணைக்கு யார் இருப்பா அப்படின்னு கேட்போம். சரிதானங்க? அந்த குறைய தீர்க்க தான் நாங்க இருக்கோம் ஜோ ஸ்கில்ஸ். மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்ட ஆப் தான் இது. இது மூலம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, லைவா இந்த ஆங்கில கோர்ஸை கத்துக்கிற மற்ற ஆயிரக்கணக்கான மாணவர்களை நீங்க எப்ப வேணா ஆங்கிலத்தை பேசி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்க, அதுவும் லைவா. இது மூலமா நீங்க உங்களுக்கான புதிய நண்பர்களையும் புதிய புதிய மக்களையும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அது மட்டும்தானா அப்படின்னா கிடையாதுங்க. இங்க கோர்ஸு, ஆன்லைன் டெஸ்ட்டு, குவிஸ் அப்படின்னு டெய்லி வொக்காபுலரி, டெய்லி குவிஸ்ன்னு உங்க ஆங்கிலத்தை மொத்தமா ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்றீங்க, ஆரம்பிங்க ஃப்ரீ ட்ரையலை.